ஒரு காலத்துல ஒரு அழகான ஆத்தங்கரையோரமா ஒரு அழகான சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த ஊர்ஜனங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க. ஆனா அந்த ஊரோட எல்லையில பாழடைஞ்சு போயிருந்த ஒரு சின்ன குடிசையில ரங்கம்மா அப்படிங்கிற பாட்டி இருந்தாங்க. அவங்க சோம்பேறித்தனத்துக்கு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி. நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு வேலையை தள்ளி போடுறது, இப்ப நேரம் சாப்பிட்டா போதும் அப்படின்னு சோம்பேறியா இருக்கிறது. இந்த பாட்டியோட கதை தான் மழையில சோம்பேறி பாட்டி. அது சித்திரை மாசம், வெயில் அதிகமா இருந்துச்சு. எல்லாருக்கும் வெயில் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா ரங்கம்மா பாட்டி மட்டும் வாசல்ல இருக்கிற வேப்ப மரத்தோட நிழல்ல ஒரு பழைய கைத்து கட்டலை போட்டுக்கிட்டு வேப்ப குச்சி ஒண்ணு வாயில வச்சுக்கிட்டு அதை மென்னுக்கிட்டு ஆகாயத்தை பார்த்துக்கிட்டு அமைதியா இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிற சுப்பையா வாசலை பெருக்கிக்கிட்டு இருக்கும்போது பாட்டியோட சோம்பேறித்தனத்தை பார்த்து மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருந்தான்.
ஏன் பாட்டி, ரங்கம்மா பாட்டி, காலையில எல்லாம் எழுந்து அவங்க அவங்க வேலைய பார்க்கறாங்க. நீ இப்பதான் பல்லே வளர்க்குறியா? தயவு செஞ்சு அந்த வீட்டோட கூரைய என்னன்னு கொஞ்சம் பார்க்கலாம்ல. அடுத்து வர்றது மழை காலம். மழை வந்தா என்ன பண்ணுவ?
ஏண்டா சுப்பையா, உன் வீட்டுல வேலை எதுவும் இல்லையா? காலையில எழுந்திருச்சதும் என் வீட்டோட குடிசைய பார்த்து கூரைய சரி பண்ணுன்னு சொல்றேன். இப்போ உடனே சரி பண்றதுக்கு என்ன அவசியம் இருக்கு? இது வெயில் காலம் தானே, மழை காலம் வந்தா பார்க்கலாம். சூரியன் சுட்டெரிச்சுக்கிட்டு இருக்கான், இப்ப போய் கூரை வேலை என்னத்தை பார்க்க சொல்ற? என்னால அதெல்லாம் முடியாது. அதான் நிழல் இருக்கிற இடமா பார்த்து படுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன பாட்டி இது? புத்திசாலிங்க பேசுற பேச்சா இது? வெயில் காலத்துல தானே காஞ்ச புல்ல கொண்டு வந்து கூரைய சரி பண்ண முடியும். அது மட்டுமா, வெயில் காலத்துல தான் மண்ணு கிடைக்கும். மழை காலம் வந்துச்சுன்னா மண் எல்லாமே மழை தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிடும். அப்புறம் வீட்டு சுவரையும் சரி பண்ண முடியாது, கூரையையும் சரி பண்ண முடியாது.
பாட்டி வேப்பங்குச்சி தூக்கி போட்டு, இங்க பாருடா சுப்பையா, எனக்கு அறிவுரை சொல்ல வராத. என் வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். பிஞ்சி போன கூரை வழியா வீட்டுக்குள்ள வெளிச்சமும் வருது, அப்படியே காத்தும் வருது. வீட்டுக்குள்ள லைட்டு போட வேண்டிய அவசியமும் இல்ல, ஃபேனு போட வேண்டிய அவசியமும் இல்ல, கரண்ட் பில்லு கட்டவே தேவையில்லை. மழை வந்துச்சுன்னா அந்த சந்து வழியா வீட்டுக்குள்ள தண்ணி வந்து வீடே நல்லா குளுகுளுன்னு இருக்கும். ஏசி போட்ட மாதிரி தான். எதுலயுமே நல்லது தாண்டா தேடணும், சும்மா எல்லாத்துலயும் குறை கண்டுபிடிக்க கூடாது.
நீயும் உன்னோட அறிவும். ஏன் பாட்டி ஏசிங்கிறிய, வீடு முழுக்க தண்ணி இருந்தா அந்த தண்ணியில நீ எப்படி உக்காருவ?
அதுக்குள்ள சுப்பையாவோட பொண்டாட்டி லக்ஷ்மி மோர் டம்ளர் எடுத்துக்கிட்டு வெளியில வந்தா. ஏங்க, காலையிலே பாட்டி கூட என்ன வாக்குவாதம்? அவங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? பாட்டி இந்தாங்க, வெயிலுக்கு இந்த மோர் குடிச்சா வயிறு குளிர்ச்சியா இருக்கும்.
பாட்டி அந்த டம்ளரை வாங்கிக்கிட்டு, பாத்தியா லக்ஷ்மி, உன் புருஷன் பண்றத, என்ன போய் வேலை செய்ய சொல்லி சொல்றான். இந்த வயசான காலத்துல வேலை செய்ய சொல்லி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கானே. நான் வேலை செய்ய போய் என் உடம்புக்கு ஏதாவது ஆச்சுன்னா யாரு பொறுப்பேத்துக்கிறது? ஏன் பாட்டி, அவரு உன்னோட நல்லதுக்கு தானே சொல்றாரு. உன் வீடு நல்லா இருந்தா தானே நீயும் நல்லா இருக்க முடியும். போன தடவை மழையில உன் வீட்டுல இருந்த அரிசி மூட்டை, உன்னோட துணி எல்லாமே நனைஞ்சு போச்சே, மறந்துட்டியா? மறுபடியும் அதே தப்ப பண்ணிக்கிட்டு இருக்க. சரி அது இருக்கட்டும், குடிசையை சுத்தி இருக்கிற அந்த புல்லையாவது பிச்சு போடு, பாம்பு பூச்சி போட்டு வரப்போகுது. பாட்டி மோர் குடிச்சுக்கிட்டே, அந்த புல்லு அப்படி இருந்தாதான் என் குடிசை குளு குளுன்னு இருக்கும், எப்பவும் இயற்கையோடு சேர்ந்து வாழ்ற மாதிரி இருக்கும். அப்புறம் பாம்பு பூச்சி பொட்டுங்கிறியா, அதுங்க என் பக்கத்துல கூட நெருங்காதுங்க. இவ சுத்த சோம்பேறி, இவ பக்கத்துல போய் ஏதாவது பண்ணா இவ குணம்தான் நமக்கு வரும்னு சொல்லி அதுங்களே ஓடி போயிடும். நீ கவலைப்படாத, எல்லா கேள்விக்கும் என்கிட்ட பதில் இருக்கு. அப்பதான் அந்த பக்கமா வந்த விவசாயி சோமையா இவங்க பேசுறத கேட்டு அங்க வந்தான்.
என்ன சுப்பையா, பாட்டிக்கு அறிவுரையா? உன் பொறுமைய பாராட்டி தான் ஆகணும். போன வருஷம் இந்த பாட்டிக்கு சொல்லி சொல்லியே என் குரலே போயிடுச்சு.
ஓஹோ, வந்துட்டான்டா வாத்தியாரு. ஏண்டா சோமையா, உன் வயல் வேலையெல்லாம் முடிஞ்சுதா? இப்போ ஏன் விஷயத்த பஞ்சாயத்துக்கு எதுக்கு இழுக்கிற நீ?
என் வயலு என் விருப்பம். ஆனா உன் குடிசை இப்படி இருக்கிறது சரியில்லை. உன் குடிசைய பார்த்துட்டு பக்கத்து ஊருக்காரங்கெல்லாம் நம்ம ஊரை பார்த்து சிரிக்கிறாங்க. இந்த ஊர்ல மனுஷங்க ரொம்ப சோம்பேறிங்கன்னு பேசிக்கிறாங்க. ஊர் மானத்தையே வாங்குறியே.
ஊர் மானம் போகுதா? அதுக்கு நான் என்னடா பண்ண? நான் ஏதாவது தப்பு பண்றேனா? யாரையாவது ஏமாத்துறேனா? என் பாட்டுக்கு என் வீட்டுல இருந்துகிட்டு கஞ்சியோ கூழோ குடிச்சுக்கிட்டு இருக்கேன். என் குடிசை ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு மாதிரிடா. அதை பார்க்க ஜனங்க எல்லாரும் வராங்க. அது நம்ம ஊருக்கு ஆதாயம் தானே.
பாட்டி, நீ திருந்த மாட்ட. நாங்க சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம். அப்புறம் உன்னோட விருப்பம். நாளைக்கு மழை வந்து நீ கஷ்டப்படும் போது நாங்க சொன்னதெல்லாம் ஞாபகம் வரும்.
பாட்டி சிரிச்சுக்கிட்டே, ஏன் வீடு இடிஞ்சு விழுந்துச்சுன்னா உங்க வீட்டில தான் வந்து தங்குவேன். நீங்க தானே பக்கத்து வீட்டுக்காரங்க, எனக்கு அடைக்கலம் கொடுக்க மாட்டீங்களா என்ன? கடவுள் எல்லாரையும் அக்கத்து பக்கத்து வீட்டுல எதுக்கு வச்சிருக்கான்? ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க உதவி செஞ்சுக்கிறதுக்காக தானே. உங்க வீட்டுக்கு வந்து வேண்டான்னு சொன்னா ஊர் தலைவர் ரங்கையா வீடு இருக்கு, அங்க போயிடுவேன். அதை கேட்டு சுப்பையா, சோமையா, லக்ஷ்மி 3 பேரும் பெருமூச்சு விட்டு கிளம்பிட்டாங்க. பாட்டி மறுபடியும் அதே கைத்துக்கட்டுல அப்படியே படுத்துட்டாங்க. பாட்டி மனசுக்குள்ள, இவங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லாம காலையில ஏன் வாய புடுங்குறாங்க? ஏண்டா நாளைக்கு பத்தி யோசிச்சுக்கிட்டு இன்னைக்கு எப்படிடா வாழ முடியும்? இன்னைக்கு எப்படி வாழ்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இன்னைக்கு வாழ்ந்துட்டு போக வேண்டியது தானே. இவங்கெல்லாம் எப்பதான் மாறுவாங்களோ?
இப்படியே இருக்கும்போது ஆடி மாசமும் வந்துச்சு. ஆகாயம் முழுக்க சூரியனை காணவே காணோம். 2 நாள் விடாம தொடர்ந்து இடி மின்னல் சத்தத்தோட மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஊர்ல இருக்கிற தெரு எல்லாமே குளமா மாறுச்சு. அதுலயும் ரங்கம்மா பாட்டியோட வீட்டு நிலைமை ரொம்ப மோசமா இருந்துச்சு. கூரை வழியா வீட்டுக்குள்ள தண்ணி சொட்டி சொட்டி வீடே குளமா மாறி போச்சு. வீட்டுல இருக்கிற பழைய பொருட்கள், துணிமணிங்க, புத்தகம் கூடவே சேர்ந்து பாட்டியும் நனைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வீடு முழுக்க எங்க பார்த்தாலும் தண்ணி. பாட்டி அவங்க கிட்ட இருக்கிற ஒரு பழைய போர்வையை போத்திக்கிட்டு ஒரு மூலையில உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. குளிர்ல அவங்க உடம்பெல்லாமே நடுங்க ஆரம்பிச்சுது. அப்ப பாட்டி கூரைய பார்த்து, அடட, இந்த வர்ண பகவானுக்கு என் மேல எவ்வளவு பாசம். என் வீட்டை கழுவுறதுக்காக அந்த ஆகாய கங்கைய என் வீட்டுக்கே அனுப்பிட்டாரே. பாவம் அந்த சுப்பையா அவன் வீட்டை அவனையே கழுவிக்கணும், எனக்கு கடவுளே கழுவி விடுறாரு அப்படின்னு சொல்லும்போது ஒரு துளி கண்ணுல வந்து விழுந்துச்சு. சே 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 சே, என்ன இது, இந்த மழை தண்ணி குறிப்பாத்து கண்ணுல வந்து விழுவுது. இந்த தண்ணி வேற ரொம்ப சில்லுன்னு இருக்கு, நல்ல ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணி மாதிரி இருக்கு.
பாட்டி இருக்கியா இல்ல தண்ணியோட தண்ணியா கலந்துட்டியா? மழை தண்ணியில உன் குடிசை தெரியல, சுத்தி தண்ணி தான் இருக்கு.
பாட்டி கோவமா, இருக்கேண்டா, என்ன உன் பிரச்சனை? இப்ப மழையில நனைஞ்சுக்கிட்டு எதுக்கு வந்த?
உன் குடிசை தண்ணியில மூழ்கி இருக்கு. கதவை திற பாட்டி, உள்ள என்ன நிலைமைன்னு நாங்க பாக்குறோம். லக்ஷ்மி உனக்காக சுட சுட கஞ்சி கொண்டு வந்திருக்கா.
கதவை திறந்தா தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள வராதா? ஒன்னும் தேவையில்லை, என் வீட்டுல நிறைய தண்ணி இருக்கு, பசிச்சா அந்த தண்ணி எடுத்து குடிச்சுக்கிறேன், கவலைப்படாம போங்க, எனக்கெல்லாம் ஒன்னும் ஆகாது. பாட்டி, எதுக்கு இந்த அளவுக்கு அடம் பிடிக்கிற? 2 நாளா நீ சாப்பிட்டியோ இல்லையோ தெரியல, அந்த தண்ணியில நனைஞ்சுக்கிட்டே இருக்காத, அதுக்கப்புறம் உடம்பு முடியாம போயிடும், ரொம்ப கஷ்டமாயிடும். பாட்டி மனசுக்குள்ள, இந்த குளிர்ல என் கை காலை கூட என்னால அசைக்க முடியலையே, கதவை எப்படி திறக்கிறது? டேய் சுப்பையா, தண்ணியில ஊறி ஊறி கதவு ரொம்ப இறுக்கமா இருக்கு, அதுக்கு குறுக்குல வச்சிருக்கிற பெட்டியை எடுக்க இப்ப என் கையில பலம் இல்லடா, நீ ஏன் அந்த பக்கமா எட்டி உத, அப்ப கதவு திறந்துக்கும், அதுக்கப்புறமா உள்ள வாங்க அப்படின்னு பாட்டி சொன்னதை கேட்டு லக்ஷ்மி சுப்பையா 2 பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கப்புறமா பாட்டி சொன்னதுனால அவனும் சரி அப்படின்னு கதவை எட்டி ஒரு உத உதச்சதும் தாழ்பால் விழுந்து போய் கதவு திறந்துக்குச்சு. 2 பேரும் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தாங்க. வீட்டோட நிலைமைய பார்த்து 2 பேருமே ஆச்சரியப்பட்டாங்க.
அம்மா தாயே, இது வீடா இல்ல நீச்சல் குளமா? முட்டிக்கால் வரைக்கும் தண்ணி இருக்கு. இந்த தண்ணியில எப்படி இருக்க? உனக்கு பயமா இல்ல?
அப்ப ரங்கம்மா பாட்டி தைரியமா, என்னடா இது, தண்ணியில இருக்கிறதுல என்ன கஷ்டம்? தண்ணியில உக்காந்து பாரு, கால் வலி முட்டு வலி எல்லாம் பறந்து போயிடும், இது ஒரு இயற்கை வைத்தியம்டா.
வைத்தியமாவது மண்ணாவது, ஏன் பாட்டி பொய் சொல்லிக்கிட்டு இருக்க? எழுந்திரி பாட்டி, வா வீட்டுக்கு போலாம். அங்க பாரு, அந்த செவுரு ஏற்கனவே தண்ணியில நல்லா ஊறி போயிருக்கு. இன்னைக்கு ராத்திரியே இந்த வீடு இடிஞ்சு விழுந்தாலும் விழுந்துரும் பாட்டி. ஏன் குடிசை இடிஞ்சு விழுந்துருமா? இது எங்க தாத்தா காலத்துல கட்டினது. எத்தனை புயல, எத்தனை மழைய, எத்தனை வெள்ளத்தை பார்த்துருக்கோம். ஏன் குடிசை எப்பவுமே எதுக்குமே எதுவும் ஆகாது.
சரி ஒத்துக்கிறேன், உங்க தாத்தா கட்டின வீடு தான். ஆனா மண்ணெல்லாம் தண்ணியில ஊறி ஊறி செவரெல்லாம் இடிஞ்சு விழுற நிலைமையில இருக்கு. வா வீட்டுக்கு போலாம்.
வா வா, நான் எப்படிரா வருது? என்னால அசைய கூட முடியல. பேசாம ஒண்ணு பண்ணு, வெளியில இருக்கிற கயித்து கட்டலை கொண்டு வா, அதுல என்ன படுக்க வச்சுக்கோ. ரெண்டு பேரும் தூக்கிட்டு வேணும்னா போங்க. கல்யாண பொண்ண பல்லக்குல தூக்கிட்டு போன மாதிரி இருக்கும்.
பாட்டி, என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு பாட்டி. இது உன்னோட உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். இதுலயும் சோம்பேறித்தனம் காட்டாத. எழுந்திருச்சு வரப்போறியா இல்ல தர தரன்னு இழுத்துக்கிட்டு போகட்டுமா?
எதுக்குடா இவ்வளவு கோவம்? இரு இரு, நான் வரேன். ஆனா என் வீட்டுல இருக்கிற இந்த பொருளுங்க எல்லாம், என் பித்தளை தவளை, என்கிட்ட இருக்கிற குச்சி, எங்க தாத்தாவோட போர்வை, உயிரோடு இருந்தா எல்லாத்தையும் வாங்கிக்கலாம் பாட்டி. முதல்ல நீ வா பாட்டி அப்படின்னு கைய பிடிச்சு பாட்டிய வெளியில கூட்டிக்கிட்டு வந்தாங்க. அவங்க வெளியில வந்தாங்களோ இல்லையோ, உடனே டப்புன்னு ஒரு சத்தம். பாட்டியோட வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு பழைய செவுரு இடிஞ்சு விழுந்து போச்சு. கூரை பாதியில தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்து பாட்டி ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. சுப்பையா லக்ஷ்மி ரெண்டு பேரும் பாட்டி அவங்க வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனாங்க. அந்த விஷயம் ஊரெல்லாம் பரவுச்சு. அடுத்த நாள் காலையில கொஞ்சமா மழை விட்ட உடனேயே ஊரோட தலைவரான ரங்கையா 4 வேலையாட்களை கூப்பிட்டுக்கிட்டு பாட்டியோட வீட்டுக்கிட்ட வந்தாரு. ஊஜனங்களும் ஒவ்வொருத்தங்களா அங்க வந்து சேர்ந்தாங்க.
பாத்தீங்களா ஐயா, நான் எப்பவும் இந்த பாட்டி கிட்ட சொல்லுவேன், வீட்டை சரி பண்ணு சரி பண்ணுன்னு. இப்ப இந்த பாட்டியால நம்ம ஊர் மரியாதையே போச்சு. இப்ப அவங்களுக்கு தங்க இடம் இல்லையே, என்ன பண்றது? என்ன பண்றது? சொன்னா கேட்டாதானே. இப்ப பாரு, வீடு இல்லாம நடு தெருவுக்கு வந்துட்டாங்க. பாவம் வயசான கிழவியாச்சே, எதுவும் சொல்லாதடா, தெரியாம பண்ணிட்டாங்க. தெரியாம ஒன்றும் இல்லை, தெரிஞ்சுதான் பண்ணாங்க. சரி, அவங்க பண்ணது இருக்கட்டும், நாம ஏதாவது பண்ணணுமே, அப்படியே விட முடியாது.
அப்பதான் சுப்பையா வீட்டுக்குள்ள இருந்து பாட்டி மெதுவா நடந்து வெளியில வந்தாங்க. முத தடவையா அவங்க முகத்துல ஒரு கவலையும் ஒரு பயமும் தெரிஞ்சுது. என் வீடு, என் வீடு இடிஞ்சு விழுந்து போச்சே, நான் நடுத்தெருவுக்கு வந்துட்டேனே, இப்போ எனக்குன்னு எதுவுமே இல்லையே.
நீ நடு தெருவுக்கு வரல ரங்கம்மா, உன் சோம்பேறித்தனம் உன்னை இழுத்துக்கிட்டு வந்திருக்கு. நாங்க சொன்னதை கேட்டிருந்தா வெயில் காலத்திலேயே இந்த கூரைய சரி பண்ணியிருக்கலாம் இல்லையா?
எனக்கு அறிவு வந்துருச்சுப்பா. என் சோம்பேறித்தனத்தினால என் உயிரே நேத்து போயிருக்கும். நேத்து ராத்திரி மட்டும் சுப்பையாவும் லக்ஷ்மியும் வந்து என்னை வெளியில கூட்டிக்கிட்டு வந்திருக்கலனா இந்நேரம் இந்த வீட்டுக்குள்ளேயே நான் சமாதி ஆயிருப்பேன். இப்ப நான் என்ன பண்றது? தங்குறதுக்கு எங்க போறது?
அதனால என்ன பாட்டி, மழை விடுற வரைக்கும் எங்க வீட்லயே இரு.
அதானே, ஏன் பாட்டி கவலைப்படுற?
அது தற்சமயத்துக்கு சரி வரும், ஆனா நிரந்தரமான தீர்வா இருக்காது. நாம அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கலாம். ஊர் பெரியவங்க என்ன சொல்றீங்க? ஐயா மன்னிச்சிடுங்க, நாம கஷ்டப்பட்டு வீடு கட்டி தருவோம். இவங்க சோம்பேறித்தனத்தால அந்த வீட்டை வீணாக்குவாங்க. நம்ம கஷ்டம் வீணா போயிடுமே. ஆமா ஆமா, சோமையா உண்மையை தான் சொல்றாரு. பாட்டிக்கிட்ட மாற்றம் வரும்னு என்ன நம்பிக்கை?
இல்லப்பா, ஏற்கனவே நான் மாறிட்டேன். என் உயிருக்கு ஆபத்துன்னு வந்த உடனேயே என் குணத்தை நான் மாத்திக்கிட்டேன். இனிமே நான் சோம்பேறியா இருக்க மாட்டேன். எல்லாரும் சேர்ந்து எனக்கு தயவு செஞ்சு உதவி பண்ணுங்க. நீங்க மட்டும் இல்ல, நானும் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறேன். என் வீட்டுக்காக நான் வேலை பார்க்க மாட்டேனா? மண்ணு தூக்கணுமா, செங்கல் தூக்கணுமா, தண்ணி கொண்டு வரணுமா? தயவு செஞ்சு எல்லாரும் என்ன நம்புங்க. இந்த ரங்கம்மா அவ சொன்ன பேச்சுல தான் இருப்பா. பாட்டி கண்ணுல கண்ணீரோட ஏக்கமா பேசினதை பார்த்து எல்லாரும் மனசும் மாறுச்சு.
சரி பாட்டி, அழாதீங்க. இங்க பாருங்க ஊர் ஜனங்களே, மனுஷங்கன்னா தப்பு பண்றது சகஜம்தான். ஆனா பண்ண தப்ப புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்ட வருத்தப்படும் போது நாம ஏத்துக்கிட்டு மன்னிக்கணும். இங்க பாருங்க, எல்லாரும் கொஞ்சம் பணம் போடுங்க, பாட்டிக்காக வீட்டை கட்டி கொடுக்கலாம். என்ன சொல்றீங்க? நான் என்னோட பங்கா வீட்டுக்கு தேவையான கதவு ஜன்னலுக்கு மரத்தை வெட்டி தரேன். நான் என் பங்கா என் மாட்டு வண்டியில மண்ணை கொண்டு வந்து கொடுக்கறேன்.
நான் தினமும் வேலை செய்யறவங்களுக்கு கஞ்சி காய்ச்சி கொடுக்கறேனுங்க. அப்படி ஒவ்வொருத்தங்களா முன்னாடி வந்து அவங்களால என்ன முடியுமோ அந்த வேலையை செய்யறேன்னு சொன்னாங்க. ரங்கம்மாவோட கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் கொட்டுச்சு. இப்படியே ஒரு வாரமும் ஆச்சு. ஊஜனுங்க எல்லாரும் சேர்ந்து பாட்டிக்காக ஒரு அழகான சின்ன வீட்டை கட்ட ஆரம்பிச்சாங்க. பாட்டியும் அவங்க சொன்ன வாக்குப்படியே அந்த வீடு கட்டுறதுக்கு தேவையான உதவிகளையும் செய்ய ஆரம்பிச்சாங்க. வேலை செய்யறவங்களுக்கு தண்ணிய குடிக்க கொண்டு வந்து கொடுக்கறது, மண்ணு பிசையும் போது அதுக்கு அவங்க சின்ன சின்ன உதவிகளை செய்யறது, எல்லார்கிட்டயுமே பேசி அவங்கள சந்தோஷப்படுத்துறது. அப்படி அவங்க கிட்ட வந்த மாற்றத்தை பார்த்து ஊஜனுங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க.
என்ன பாட்டி, ரொம்ப சுறுசுறுப்பா வேலை பார்க்கற? உன்னை பார்த்தா பழைய பாட்டி தானா அப்படின்னு தோணுது.
இது புது ரங்கம்மா. கஷ்டப்பட்டு உழைக்கிறதுல எவ்வளவு சந்தோஷம் இருக்குன்னு இப்ப தெரியுது. உடம்பெல்லாம் வலிக்குதுதான், ஆனா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்காக கஷ்டப்படும் போது அதை நான் வேடிக்கை பார்க்க முடியாதுல்ல. பாட்டி, நீ சுறுசுறுப்பா இருக்கிறத பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அம்மாடி லக்ஷ்மி, என் திமிரு, என் சோம்பேறித்தனம், இத்தனை நாளா இது ரெண்டுமே சேர்ந்து என் கண்ணை மூடி இருந்துச்சு. அப்பதான் ரங்கையா அங்க வந்தாரு.
பரவாயில்ல ரங்கம்மா, உன்கிட்ட இருக்கிற மாற்றத்தை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. வீட்டு வேலையும் முடிஞ்சிடுச்சு. நாளைக்கே வீட்டுக்கு பூஜை பண்ணலாம்.
எல்லாம் உங்க கருணைங்கய்யா. நீங்களும் இந்த ஊர் ஜனங்களும் இல்லாம இருந்திருந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்குமோ. நீங்க செஞ்ச உதவியை நான் மறக்க மாட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, நாமெல்லாம் ஒரே ஊர்க்காரங்க. ஒருத்தவங்களுக்கு கஷ்டம்னா இன்னொருத்தவங்க பக்கபலமா இருக்கணும். ஆனா கஷ்டத்தை நாமளே வரவழைக்க கூடாது. அது உனக்கு புரிஞ்சா போதும்.
பாட்டி அவங்களுடைய புது வீட்டுக்குள்ள சந்தோஷமா போய் உக்காந்தாங்க. ஆனா அவங்க மொத்தமா மாறிட்டாங்க. வீட்டை சுத்தி இருக்கிற இடத்த எப்பவுமே சுத்தமா வச்சுக்கிட்டாங்க. அவங்க வேலையையும் அவங்களே செஞ்சுக்கிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் முடிஞ்ச வரைக்கும் உதவியை செஞ்சுக்கிட்டு சந்தோஷமான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. இப்போ அவங்க உடம்புல சோம்பேறித்தனம் எங்க இருக்குன்னு தெரியல.
ஏன் பாட்டி, இந்த மழையில வீட்டுக்குள்ள தண்ணி எதுவும் சொட்டலல்ல?
தண்ணி எதுவும் சொட்டல சுப்பையா. சுப்பையா சிரிச்சுக்கிட்டே,
மறுபடியும் வீட்டுக்குள்ள தண்ணி சொட்டணும்னு ஆசையா இருக்கா?
ஐயையோ வேணாப்பா, ஒரு அடி வாங்கினதே போதும். அந்த அடியில என் உடம்புல இருந்த சோம்பேறித்தனம் எல்லாம் ஓடி போச்சு. வேலை செய்யறது கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் இடிஞ்சு போற வீட்டுல உக்காந்துக்கிட்டு இருக்கிறத விட இது நல்லா தான் இருக்கு. ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சிரிப்பு மனசத்தத்தோட கலந்து போய் அந்த ஊர் முழுக்க அவங்க சிரிப்பு சத்தம் எதிரொலிச்சுது. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, செய்ய வேண்டிய வேலைய சரியான நேரத்துல செய்யணும். அப்படி செய்யல அதுக்கான பலனை நம்ம நிச்சயமா ஒரு நாள் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். மத்தவங்களுக்கு உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, நம்ம வேலையை நாம பாத்துக்கிறதுல தான் உண்மையான சந்தோஷமே இருக்கு. லலிதாபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு நாள் விடிய காலையிலேயே ஜமீன்தாரோட வீட்டுக்கு சூரையா போனான். அப்போ ஜமீன்தார் சூரையா கிட்ட,
சூரையா, இன்னைக்கு நீ தான் மாடுகளை மேய காட்டுக்கு கூட்டிட்டு போகணும். ஏன்னா வேலைக்காரனுக்கு உடம்பு சரியில்லையாமா. அவனுக்கு உடம்பு சரியாகி வர்ற வரைக்கும் அவன் வேலையை நீ தான் செய்யணும். சரிங்க ஐயா, நான் இப்பவே மாடுங்களை காட்டுக்கு கூட்டிட்டு போறேன்
அப்படின்னு சொல்லி சூரையா மாடுங்களை எல்லாத்தையுமே கூட்டிக்கிட்டு அங்கிருந்து காட்டுக்கு போய்கிட்டு இருந்தான். அப்படி மாடுங்களை கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவனோட காலோட காலை மாட்டி கீழே விழுந்துட்டான். அப்போ சூரையா அவன் மனசுக்குள்ள
அட என்னடா என் தலையெழுத்து, மொத நாளே இப்படி கீழே விழுந்துட்டனே
அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருந்த அந்த மாட்டோட கூட்டத்துல இருந்து ஒரு மாடு பின்னாடி திரும்பி சூரையா பக்கத்துல வந்து அதோட கையை கொடுத்துச்சு. அதை பார்த்து சூரையா அதோட கையை பிடிச்சு எழுந்திருச்சு நின்னான். அப்போ சூரையா
வாய் இருக்கிற மனுஷங்களை விட வாய் இல்லாத ஜீவனே மேலுன்னு இன்னைக்கு நீ நிரூபிச்சிருக்க. இன்னையிலிருந்து நான் உன்னை லக்ஷ்மி அப்படின்னு கூப்பிடுறேன்
அப்படின்னு அவன் லக்ஷ்மியோட காதுல சொன்னான். அதை கேட்டு லக்ஷ்மியும் சந்தோஷத்துல சரின்னு தலை அசைச்சா.
ஓஹோ, லக்ஷ்மி அப்படிங்கிற பேரு உனக்கும் பிடிச்சிருக்கா? சரி சரி, வா போய் புல்லு மேயலாம்
அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள போனாங்க. மத்த மாடுங்களோட சேர்ந்து லக்ஷ்மி மாடும் புல்லு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. இப்படி இருக்கும்போது சாயந்தரம் நேரம் ஆச்சு. அதனால சூரையா அந்த மாடுங்களை எல்லாத்தையும் மறுபடியும் வீட்டுக்கு திரும்ப கூட்டிட்டு வந்து மாட்டு கொட்டகையில கட்டி போட்டுட்டு போய் படுத்துட்டான். இப்படி அடுத்த நாளும் அவன் மாடுங்களை கூட்டிக்கிட்டு போனான். எல்லா மாடுங்களையும் அவன் ஓட்டிக்கிட்டு தான் போய்கிட்டு இருந்தான். ஆனா லக்ஷ்மி மாடு மட்டும் எப்பவுமே அவன் கூடவே தான் ஓட்டிக்கிட்டே வந்துகிட்டு இருந்துச்சு.
சூரையாவுக்கும் அந்த மாட்டுக்கும் நடுவுல ஒரு நல்ல உறவு ஏற்பட்டுச்சு. ஒரு நாள் மாடுங்க எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு லக்ஷ்மி மாடு மட்டும் வழி தவறி பக்கத்து காட்டுக்கு போயிடுச்சு. அத கவனிக்காம சூரையா மாடுங்களை வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்துட்டான். அப்படி மாடுங்க எல்லாத்தையுமே கொட்டால கட்டி போட்டுக்கிட்டு இருக்கும் போதுதான் லக்ஷ்மி மாடு இருக்கல.
என்ன இது, எல்லா மாடுங்களும் இங்க இருக்கு, ஆனா நம்ம லக்ஷ்மி மாடை மட்டும் காணோமே. ஐயோ, இது மட்டும் ஜமீன்தாருக்கு தெரிஞ்சது அப்புறம் என்ன உயிரோட விட்டு வைக்க மாட்டாரு. என்ன பண்றது
அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அதுக்குள்ள அங்க ஜமீன்தார் வந்தாரு.
என்ன சூரையா, மாடுங்களை எல்லாம் ஓட்டிக்கிட்டு வந்துட்டியா? ஐயா, அது என்னடா, எதுக்கு தடுமாறுற? ஐயா, எல்லா மாடுங்களும் வந்துடுச்சு, ஆனா இன்னும் லக்ஷ்மி மாடு மட்டும் வரலங்க ஐயா. என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? இந்த மாடுங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டுக்கு வந்தது லக்ஷ்மி மாடு தான். இப்போ அந்த மாட்டை போய் காணோன்னு சொல்றியே. ஐயா, அது வந்து. டேய், நீ யாருன்னு காட்டிட்டல்ல, என் மாட்டை எங்கேயோ கொண்டு போய் வித்துட்டு இப்போ காணோன்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா? ஐயா, நான் ஏழையா இருக்கலாம், ஆனா இப்படி மாட்டை திருடி வாழணுங்கிற அவசியம் எனக்கு இல்லைங்க ஐயா, என்ன நம்புங்க. சீ, வாய மூடு. நீ இப்படிப்பட்டவன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. உன்னை போய் நம்பி என் மாடுங்களை கொடுத்தேன் பாரு. நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. என் லக்ஷ்மி மாடு எனக்கு வேணும். அப்படி இல்லைன்னா அந்த மாட்டுக்கான பணத்தை கொடுக்கணும். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றை செய்யலைன்னா உனக்கு நான் தண்டனை கொடுக்க வேண்டியது இருக்கும்
அப்படின்னு சொல்லி கோவமா அங்கிருந்து போயிட்டாரு. அதை கேட்டு சூரையா அழுதுகிட்டே அங்கிருந்து அவன் வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போனா சூரையா அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்து அவனுடைய பொண்டாட்டி, என்னாச்சுங்க இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க? ஜமீன்தார் ஏதாவது சொன்னாரா? அப்பதான் அங்க பாட்டியும் வந்தாங்க. என்ன ஆச்சுடா சூரையா, எதுக்கு இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க?
பாட்டி, காட்டுக்கு கூட்டிட்டு போன மாடுங்கள்ல லக்ஷ்மி மாடு மட்டும் திரும்பி வரல. நான் என்னமோ லக்ஷ்மி மாடை வித்துட்டதா ஜமீன்தாரு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. மாட்டையோ இல்ல பணத்தையோ கொடுத்து தான் ஆகணும்னு சொல்றாரு.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா கிருஷ்ணவேணி, இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல
அப்படின்னு சூரையா சொன்னதை கேட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பண்றதுன்னு தெரியாம சோகமா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. சூரையா தலை மேல கை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தான். சரியா அதே நேரத்துலதான் லக்ஷ்மி மாடு சத்தமா கத்திக்கிட்டு சூரையாவை தேடிக்கிட்டு அங்க வந்துச்சு.
ஆமா லக்ஷ்மி, நீ எங்கம்மா போயிட்ட? நீ காணாம போயிட்டேன்னு ஜமீன்தாரு வாய்க்கு வந்தபடியெல்லாம் என்ன திட்டிட்டாரு. எவ்வளோ திட்டுனாரு தெரியுமா? சரி, திட்டனா திட்டட்டும், நீ வந்துட்டல்ல, அதுவே எனக்கு போதும்.
அதை கேட்டு லக்ஷ்மியோட கண்ணுல இருந்து கூட கண்ணீர் வந்துச்சு. அப்ப பாட்டி, சூரையா மாடு எப்படியோ திரும்ப வந்துருச்சு. வாய் இருந்திருந்தா அது எங்க போச்சோ என்ன ஆச்சோ சொல்லியிருக்கோம். அது வாயில்லாத ஜீவனாச்சே, எப்படியோ வந்ததே நல்ல விஷயம். போ, இப்பவே இந்த மாடை ஜமீன்தார்கிட்ட ஒப்படைச்சிட்டு வா அப்படின்னு பாட்டி சொன்னதுக்கு சரின்னு சொல்லி சந்தோஷமா சூரையா லக்ஷ்மி மாடை கூட்டிக்கிட்டு ஜமீன்தார் கிட்ட போனான். அங்க ஜமீன்தார் கிட்ட சூரையா,
ஐயா, இந்தாங்க ஐயா, காணாம போன லக்ஷ்மி மாடு. அப்ப தொலைஞ்சு போன மாடு இப்ப எங்க இருந்துடா வந்துச்சு? ஐயா, நீங்க சந்தேகப்படுறது தப்புங்க. நான் மாட்டை எதுவுமே செய்யல. என் மேல இருக்கிற பாசத்துல அந்த மாடே என்னை தேடிக்கிட்டு என் வீட்டுக்கிட்ட வந்துச்சு. நான் கூட்டிக்கிட்டு வந்தேன்.
அதை கேட்டு ஜமீன்தாருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம
சரி சரி, மாட்டை கூட்டிட்டு போய் கொட்டகையில கட்டிட்டு வயல் வேலையை போய் பாரு
அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போயிட்டாரு. சூரையா மனசுக்குள்ள
வச்சா குடுமி செரச்சா மொட்டைங்கிற கதை இவங்களோடது
அப்படின்னு போய் அவன் வயல் வேலைய பாத்துக்கிட்டு இருந்தான். வீட்டுல கிருஷ்ணவேணி புருஷன் சூரையாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. அப்போ அவ அவ மனசுக்குள்ள, என்ன இது, இவரு ஜமீன்தார் வீட்டுக்கு போய் ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லையே, அங்க ஏதாவது சண்டை நடக்குதா, என் புருஷன் வேற அப்பாவியாச்சே அப்படின்னு சொல்லி அவ ஜமீன்தார் வீட்டுக்கு கிளம்புனா. போற வழியில திடீர்னு பயங்கரமான மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அந்த மழையில கிருஷ்ணவேணி சூரையாவை போய் பார்த்தா.
கிருஷ்ணவேணி, இந்த மழையில எதுக்கு வந்த?
இல்லைங்க, மாட்டை நீங்க திரும்ப கூட்டிட்டு வந்துட்டீங்க, ஆனா ஏதோ சண்டை நடக்குதோ என்னவோன்னு தோணுச்சு, அதான் வந்தேன்
சரி சரி, மழை விட்டதும் வீட்டுக்கு போலாம் இரு
அப்படின்னு மழையால அங்க நின்னாலும் வீடு குடிசை வீடாச்சே, மழைக்கு தாங்குமோ என்னவோன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது இப்படி இருக்கும்போது வீட்டுல இருக்கிற பாட்டி வெளியில பெய்யற மழைய பாத்துக்கிட்டு சூரையா எப்ப வருவான்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல மழையோட சேர்ந்து காத்தும் வீச ஆரம்பிச்சுது. அந்த காத்துக்கு வீட்டுக்கு மேல இருந்த கூரை பறந்து போயிடுச்சு. அத பார்த்து பாட்டி, அட கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது, வீட்டோட கூரை பறந்து போயிடுச்சே அப்படின்னு ஒரு மூலையில உக்காந்துக்கிட்டு மழையில நனைஞ்சுக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பாட்டிக்கு ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு. என் பேரை வர ரொம்ப நேரமாகும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வீட்டோட கூரை பறந்து போய் வீட்டுக்குள்ள தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கு. இப்படியே விட்டுட்டா செவுரெல்லாம் ஊறி போய் உடஞ்சி கீழே விழுந்துரும். அதுக்குள்ள வாழை இலையை கொண்டு வந்து கூரைய போட்டுடுறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பாட்டி தலையில ஒரு கோணிப்பைய போட்டுக்கிட்டு வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துல போய் அங்க இருந்த வாழை இலை எல்லாத்தையுமே பறிச்சுட்டு வந்து அந்த வாழை இலையாலேயே கூரைய பின்னி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி வாழை இலையால கூரைய போட்டதுக்கு அப்புறமா பாட்டி வீட்டுக்குள்ள போனாங்க. அப்பாடா, எப்படியோ யோசிச்சு நினைச்ச மாதிரியே வாழை இலையால கூரைய போட்டுட்டேன், வீட்டுக்குள்ள தண்ணி சொட்டல, அது வரைக்கும் போதும் அப்படின்னு நினைச்சாங்க. ஜமீன்தாருடைய வீட்டுக்கிட்ட இருக்கிற சுரையா
இந்த மழையில பாட்டி என்ன பண்றாங்களோ
அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது, ஏங்க இந்த மழை விடுற மாதிரி இல்ல, நாம வாங்க பேசாம போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க மழையில நனைஞ்சுக்கிட்டே வீட்டுக்கு போனாங்க.
அங்க போய் பார்த்தா வாழை இலையால கூரை இருக்கிறத பார்த்து அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தப்போ பாட்டி அவங்க ரெண்டு பேரையும் உள்ள கூப்பிட்டாங்க. என்னடா அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? கூரை பறந்து போச்சு, அதான் வாழை இலையால கூரைய போட்டிருக்கேன்.
ஆனா கொஞ்சோண்டு நேரத்துல இவ்ளோ பெரிய வேலைய எப்படி பார்த்த பாட்டி?
என்னடா பண்ண சொல்ற? நீங்க ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறமா அடிக்கிற மழை காத்துக்கு வீட்டோட கூரை பறந்து போயிடுச்சு. வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி சொட்டிக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே விட்டா தண்ணி செவுத்துல ஊறி செவுரு இடிஞ்சு விழுந்துருச்சுன்னா, அதனாலதான் நீங்க வர நேரமாகும்னு எனக்கு தெரியும். அதான் வீட்டுக்கு பின்னாடி தோட்டத்துல இருந்த வாழலையே கொண்டு வந்து பேசாம கூரையா போட்டுடலான்னு போட்டு வச்சேன். பாட்டி, உங்க யோசனை ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க இருந்திருந்தாலும் இவ்ளோ நல்லா யோசனை பண்ணிருப்போமான்னு தெரியாது
ஆமா ஆமா, புத்திசாலித்தனத்துக்கும் வயசுக்கும் சம்மந்தம் இல்ல. எந்த வயசுலயும் அறிவா யோசிக்கலாம்.
அப்படின்னு சூரையா சொன்னதை கேட்டு எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அந்த வாழை இலை வீட்டுல அவங்க சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, சில நேரங்கள்ல நாம செய்யாத தப்புக்கும் கூட தண்டனையை அனுபவிக்க வேண்டியதா இருக்கும். ஆனா உண்மை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் நாம எந்த தப்பு பண்ணலன்னு மத்தவங்க புரிஞ்சுப்பாங்க. இந்த கதையில கொஞ்சம் கூட முன்ன பின்ன யோசிக்காம ஜமீன்தார் சூரையாவை சந்தேகப்பட்டாரு, அவமானப்படுத்தினாரு. லக்ஷ்மி மாடு திரும்பி வந்ததுக்கு அப்புறமா ஜமீன்தார் அவரு சொன்னதை தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து ஒரு வார்த்தை கூட பேசாம சூரையாவை வயல் வேலைய பார்க்க சொல்லிட்டாரு. அதனாலதான் எப்பவுமே ஒருத்தங்களை ஒண்ணு சொல்றதுக்கு முன்னாடி முன்ன பின்ன யோசிச்சுட்டு தான் சொல்லணும். ஏன்னா சொன்னதுக்கு அப்புறமா அதை இல்லைன்னு ஆக்க முடியாது இல்லையா?